வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் சின்னக்காம்பாளையம் செட்டித்தோட்டம் பகுதியில் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அவர்கள் அரசு அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். சின்னக்காம்பாளையம் செட்டித்தோட்டம் பொதுமக்கள் திங்கட்கிழமை மக்கள் குறைதீர்க்கும் நாளில் தங்கள் பகுதியில் வினோதமான ஈக்கள் சுற்றித்திரிவதாக மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அவர்களிடம் புகார் மனு அளித்தனர். அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அவர்கள் அரசு அதிகாரிகள் இன்று சின்னக்காம்பாளையம் செட்டித்தோட்டம் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்பகுதி மக்களிடம் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அவர்கள் வினோதமான ஈக்களால் ஏற்படும் விளைவுகள் பற்றி கேட்டறிந்தார். அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்களிடம் உறுதியளித்தார். நேர்மைவாதம் செய்திகளுக்காக செய்தியாளர் வடிவேல்.
அது அப்போதைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் சொல்கிறதுக்காக ஒரு 10 நாள் 15 நாள் அவங்க அதிகாரி வராங்கன்னா க்ளீன் பண்ணி விடுறாங்க. ஒரே ஒரு புதுசாக எங்களுக்கு என்ன அப்படின்னா ஆரம்பிச்சிடுறாங்க. மற்றபடி எனக்கு தொந்தரவு இங்கே வரணும்னா இந்த ஈ ஒன்று அந்த ஈ வந்துடுவீங்க. கொண்டு வந்துடுவீங்க. இந்த ஈ வரணும்னா அந்த ஈ வந்துடும். ஒன்றும் இல்லை, சொல்கிறது பார்த்தா
அது சாப்பிட்றதுக்கு தான் இதை போடுறாங்க. இதுவே பிரச்சனையாக இருக்குது.
ஆமாம், இது பிரச்சனை இல்லை. எலி பிடிக்க போனால் இப்போ இருக்காம அந்த ஏரியா பிடிக்க போனது எலி இல்லையா?
நான் டிஆர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டேன். வாரம் மறுபடியும் அங்கே கூட கூப்பிட்டு பேசுகிறேன் நான்.
சரி சரி.